வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ரிகல்ச்சர் டிராக்டர் சேனல் தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு ஒரு விஎஸ்டி தயார் பண்ண மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாயிகளுக்கு நம்ம சேனல் நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மினி டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா விஎஸ்டி தயாரிப்பான one eighty D mini tractor தாங்க விற்பனைக்கு வந்துக்குங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் தாங்க. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க. இது டிராக்டர் மற்றும் Rotavator மற்றும் பார் கலப்பை மூணும் சேர்த்து கொடுக்கறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. Rotavator ரன்னிங் கண்டிஷன் இருக்குங்க. பார் கலப்பையும் பார்த்தீங்கன்னா புது பார் கலப்பையும் போட்டு கொஞ்ச நேரம் தாங்க ஓட்டியிருப்பாங்க. ஒரு பத்து மணி நேரம் தான் பார் கலப்பையில் ஓட்டியிருப்பாங்க நண்பர்களே. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. பேக் டயர் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தாங்க இருக்குதுங்க. இதோட விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா அவிநாசி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குதுங்க நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்பேங்க. அதை நீங்கள் டேரெக்டாகவே தொடர்பு கொண்டு உங்களோட விவசாய கருவி நம்ம சேனலில் போட்டு விற்பனை பண்ணி கொடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.